வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் நீர்வேலி கரந்தன் சந்திக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற எட்டு பரப்புகளை கொண்ட வாழை தோட்டம் ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இப்ப நீங்கள் இதுல பார்க்கறதான் கரந்தன் சந்தி, அதாவது ராமபிள்ளை வித்தியாலயம் அமைஞ்சிருக்கிற இந்த கரந்தன் சந்தி. இதுல இருந்து கிட்டத்தட்ட எண்ணூறு மீட்டர் தூரத்துல இந்த வாழை தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு வரைபடத்துல தெளிவா காட்டுறேன். இந்த பிரதான காப்பட் வீதி ஊடாக ஒரு அறுநூற்றி ஐம்பது மீட்டர் நாங்கள் போனோம். அதுக்கு அங்கால கிளை வீதி ஊடாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர்ல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியை சுத்தியே முழுமைக்குமே தோட்டங்கள் அமைஞ்சிருக்கிறது. நீங்கள் வரைபடத்துல பார்க்கலாம். நல்ல ஒரு சிகப்பு மண் வளத்தை கொண்ட ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதி எல்லாத்தையும் போய் பார்ப்போம். முன்பகுதியில பெரிய வாகனங்கள் உள்ள போகக்கூடிய மாதிரி மதிலெல்லாம் கட்டி வாசல் போட்டிருக்கணும். வாழை குலைகள் வந்து ஏற்றுவதற்கு வாகனங்கள் வந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு வசதியை செய்திருக்கணும். இந்த காணியோட நடுப்பகுதியில ஒரு சிறிய வீடும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் வாழை தோட்டத்தை முழுமைக்கு சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அந்த வீட்டை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே ஒரு நல்ல மண் வளத்தை கொண்ட ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. நீர்வளமும் நல்ல ஒரு தோட்டங்கள் செய்யக்கூடிய ஒரு நீர்வளத்தை கொண்டிருக்குது. நான்கு பக்கமுமே முள்வேலிகள் எல்லாம் அமைக்கப்பட்டு பாதுகாப்பாக அமைஞ்சிருக்குது. எல்லா வகையான வாழை மரங்களும் இதுக்குள்ள வச்சிருக்கணும். பசலை எல்லாம் பறிச்சு மரங்களுக்கு போடுறதுக்காக இதுல வச்சிருக்கணும். நாங்கள் அப்படியே நடந்து அப்படியே ஃபுல்லாவே சுத்தி பார்த்து கொண்டு வருவோம். இந்த காணியை வாங்குற ஆட்கள் ஒரு அவங்களோட ஒரு வேலையால் தங்கி இருந்து இந்த காணியை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பக்கத்துல மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது.
இந்த காணிக்குள்ள வாழை மரம் மட்டுமில்ல, பப்பாசி மரம், முருங்கை மரம், தென்னை மரம் கூட நிற்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதில் நீங்கள் பார்க்கறதான் அந்த காணியோட பின்பக்க எல்லை. அதுதான் இந்த காணியோட உரிமையாளர் வெளியூர்ல இருக்கிறதால இந்த காணிக்கான பராமரிப்பு வந்து காணாம இருக்குது. அப்படி இருந்தும் கூட ஒவ்வொரு மாசமும் இந்த இங்கிருந்து வாழை குலைகளை வந்து ஏற்றுமதி செய்யணும் வெளியூர்களுக்கு. இந்த காணியை வாங்குறாக்கள் நல்ல ஒரு ஊழியரை இந்த காணிக்குள்ள இருத்தி இந்த காணியை பராமரிப்பதன் மூலம் ஒரு நல்ல ஒரு மாத வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தோட்டமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த காணியை சுத்தியே தோட்டங்கள் அமைஞ்சிருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பின்பகுதியில் எல்லாமே மரவள்ளி தோட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த காணிக்குள்ள வாழை மரங்களுக்கு தண்ணி இறைக்கிறதுக்காக மின்சார வசதியும் மோட்டார் வசதி எல்லாம் செய்திருக்கணும். நடுவில் இருக்கிற வீட்டுக்கு மின்சார வசதி செய்யப்பட்டிருக்கு. இந்த வாழை மரங்கள் பெரிய குலைகள் போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். போன கிழமை தான் இந்த தோட்டத்திலிருந்து வாழை குலைகள் ஏற்றினதால கொஞ்சம் வாழை குலைகள் குறைவாக இருக்குது. இதுதான் இந்த மோட்டார்கள் வைக்கிற இந்த சிறிய ரூம் அமைஞ்சிருக்குது. மின்சார வசதி இதில் இணைக்கப்பட்டு இதிலிருந்து தான் நீர்க்குழல்கள் ஊடாக தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சப்படுது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட முன்பகுதிக்கு திருப்பி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணியை வாங்குறாக்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு பராமரிப்பு செய்யணுமா இருந்தால் நல்ல ஒரு மாத வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் இந்த காணிக்கு நடுவில் இருக்கிற இந்த சிறிய வீட்டோட உள்பகுதியில் இருக்க அவங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒரு சின்ன இரண்டு அறைகளையும் ஒரு ஹோலையும் ஒரு சிறிய சமையலறையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அதாவது இங்க வேலை செய்யற வேலையாட்கள் தங்குறதுக்கு நல்ல வசதியாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முன்பக்கத்துல இதோட சமையலறை அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இவ்வளவுதான் இந்த காணியோட முழு தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதோட இப்ப விலை விவரம் என்னன்னு பார்ப்போம். இந்த எட்டு பரப்பு இந்த வாழை தோட்டத்தோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பரப்பு முப்பத்தி ஐந்து லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த காணியோட உரிமையாளர் வந்து தயாராக இருக்கிறார். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட பேசி நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான தோட்டங்கள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.